அதாவது 2022லேருந்து, அதாவது எங்கள் ஏரியாவுக்கு, அதாவது நாங்கள் இருக்கக்கூடிய ஏரியாவில் மழை வந்து எவ்வளோ பதிவாகுது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து நோட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ எனக்கு தெரிஞ்சு 2022ல் இந்த பண்ணைக்குட்டையானது ஒரு 3-4 தடவை நம்பி வளைஞ்சு போகிற அளவுக்கு அதிக மழை. 2023 பார்த்தீங்கன்னா அதோட கொஞ்சம் கம்மி, 2024 ஓரளவுக்கு மீடியம். ஆனால் 2025 அப்படிங்கிறது, அதாவது ஜனவரி 1லேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி வந்து ஆகஸ்ட் 1, ஜூலை 31 வரலும் பார்த்தீங்கன்னா வெறும் 3 அளவு மழை கூட, அதிகபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா 3 அளவு மழை தான் பதிவாயிருக்கும். ஸோ அதுக்கு மேலே கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப லோவான மழை அளவு தான் வந்து இங்கே ஏரியாவில் வந்து பதிவாயிருக்கு. ஸோ இன்றைக்கி வந்து ஆகஸ்ட் 1, ஆடி 16 தமிழ் தேதி. ஸோ இன்றைக்கி தான் வந்துட்டு இந்த குட்டை வந்து மறுபடியும், அதாவது இந்த பண்ணைக்குட்டை வந்து ஓரளவுக்கு நம்புற அளவுக்கு இன்றைக்கி கனமான மழை வந்து பேஞ்சிருக்கு. மணி 4:20 தான் ஆகுது. ஸோ நல்ல மழை, எல்லா பக்கமும் நல்ல மழை, ஃபுல்லாகவே மழை தான் இன்றைக்கி. இந்த வருஷத்துலேயே ஜனவரி 1லேருந்து இன்னைக்கு ஆகஸ்ட் 1, இன்னைக்கு ஆகஸ்ட் 1 தான் இன்னைக்கு வந்து இந்த வருஷத்தில் வந்து அதிகமான மழைன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆகஸ்ட் 1 தான். இதுக்கு முன்னாடி வந்து இந்த வருஷத்தில் வந்து அதிகமான கனமழை வந்து பெய்யவே இல்லை. மழை தூறிக்கிட்டு தான் இருக்குது. நான் வந்து நம்மளுடைய பண்ணைக்குட்டைக்கு எவ்வளோ தண்ணி வந்திருக்கு அப்படின்னு பார்க்கலான்னு வந்திருக்கேன். ஸோ பார்க்கலாம், குட்டைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை வழியிலிருந்து தண்ணி வருது அப்படிங்கிறதையும் நான் காமிக்கிறேன். பார்த்தாலே தெரியும். அங்கே ஒரு இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய இது அளவில் வந்து நமக்கு தண்ணி வருது. 4 வழியிலேருந்து வந்துட்டு இருக்கு நம்மளுடைய பண்ணைக்குட்டைக்கு தண்ணி. எங்கேன்னு பார்த்தீங்கன்னா அங்கே ஒன்று, அதான் அங்கே ஒரு அங்கே ஒன்று வருது, அங்கே ஒன்று சின்ன அளவில் வருது, இங்கே பெரிய அளவில் வருது, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று வந்துட்டு இருக்கு. ஸோ நான் ஏன் இந்த வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னா, பண்ணைக்குட்டை அப்படின்றது ஒரு விவசாயத்துக்கு வந்து ரொம்ப முக்கியமானது. ஏன் அப்படின்னா இந்த பண்ணைக்குட்டையில் வந்து தேங்குற தண்ணி தான் வந்துட்டு நமக்கு வந்து இந்த மாதிரி மழைப்பொழிவு இல்லாத டைமில் வந்து நம்மளுடைய போருக்கு வந்து தண்ணி வந்து அதிகம் தட்டுறது தான். அந்த கேப்பில் வந்து நம்மளுடைய போர்வெல் இருக்குது. அந்த கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிளாக் கலர் ஒன்று போட்டு கவர் பண்ணியிருக்கோம். அங்கே இருக்குது நம்மளுடைய போர்வெல். ஸோ அங்கேயும் நிறைய தண்ணி தேங்கும் அந்த தென்னை மரம் இருக்க ஏரியாவிலையும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த பண்ணைக்குட்டைங்கிறது இன்னும் கனமான மழை வரும்போது நமக்கு நிறைய தண்ணி வந்து தேங்கி வரும். அப்படிங்கிறப்போ நமக்கு வந்து இந்த மாதிரி தண்ணியை வந்து தேக்கி வச்சோன்னா நமக்கு வந்து இந்த போர்வெல்ல வந்து தண்ணி வந்து கிரவுண்ட் லெவல் வாட்டர் லெவல், அதாவது கிரவுண்டோட வாட்டர் லெவல் வந்து நமக்கு ரீசார்ஜ் ஆகிட்டே இருக்கும், ட்ரை ஆகாது. ஸோ அந்த மாதிரி தான் இது எல்லாருமே வந்து இது வந்து கண்டிப்பாக பண்ணக்கூடிய விஷயம், பண்ணணும், பண்ணக்கூடிய விஷயம் கண்டிப்பாக பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் தான் இன்றைக்கி வந்து எல்லாருமே இருக்காங்க. ஸோ ஏன் அப்படின்னா இது வந்து பார்த்திங்கன்னா மேடான பகுதி. இங்கேருந்து எல்லா தண்ணியுமே இங்கே தான் வரும். மொதல் வந்து இந்த கரையெல்லாம் எதுவுமே கிடையாது. இதுலேருந்து அப்படியே ஃப்ளோ போய் அங்கே போய் அந்த தென்னை மரத்துக்கு அப்படியே கீழே போய் அங்கே போய் அப்படியே எங்கெங்கேயோ போய்கிட்டே இருக்கும். ஸோ இதை வந்து ஸ்டாப் பண்ணி இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பண்ணைக்குட்டை போட்டு 2 வருஷம் ஆகுது. ஸோ அதிகமான மழை இருக்கும்போது இந்த மாதிரி நமக்கு வந்து ஃபுல்லாகவே நம்பிடும். இன்னும் நான் காமிக்கிறேன் எங்கே இன்னும் ஃபுல்லாகவே இந்த அளவுக்கு நம்பும். நான் அந்த அளவுக்கு இன்றைக்கி மழை இல்லையாட்டிருக்கு, எல்லாம் பார்க்கல. இங்கே வரக்கூடிய தண்ணி வந்து ஃபுல்லாக வந்த பிறகு நமக்கு வந்து எவ்வளோ வருது அப்படின்ட்டு பார்க்கலாம். கிட்டத்தட்ட இப்போ ஒரு 1.5 அளவு மழைக்கு மேலே இருக்கும். இப்போ வந்து மழையினுடைய அளவு வந்து கொஞ்சம் குறைஞ்சிருச்சு.
திரும்ப நைட்டுக்கு இது வந்து கனமான மழை வருது அப்படின்னா பார்க்கலாம் எந்த அளவுக்கு வருது அப்படின்ட்டு. பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஃப்ளோ, இது வந்து அதிகமாக வரக்கூடியது. இந்த இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா தான் நமக்கு வந்து அதிகமான தண்ணி வந்து வரும். எங்கேருந்து வருதுன்னா இங்கே மேலேருந்து வரும், இங்கே மேலேருந்து வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஒன்று வந்துட்டு இருக்கா, நீர்வீழ்ச்சி மாதிரி அங்கே ஒன்று வந்து, அங்கே ஒன்று குட்டியாக வருது, அங்கே ஒன்று வந்து வந்துட்டு இருக்கு. அது வந்து தெரியல, உள்ளே இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மேலே மேல் காட்டுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தண்ணி தேங்கி நிக்குது. அந்த தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா இப்படி போயிடும், முதல்ல இப்படி போயிடும். இப்போ நான் என்ன பண்ணேன்னா இந்த கரை போட்ட பிறகு இங்கே வந்து தடுத்து கட்டிட்டேன். இங்கே வந்து ஒரு அடிக்கு மேலே மண்ணை போட்டதுனால இதில் வந்து தேங்கி நமக்கு வந்து இப்படி போயிட்டு இருக்கு. பார்த்தாலே தெரியும் எவ்வளோ தண்ணி போயிட்டு இருக்கு அப்படின்ட்டு. எனக்கு தெரிஞ்சு இப்போ மேலேருந்து வரக்கூடிய தண்ணி எல்லாமே ஃபுல்லாக வரும்போது இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் வந்து பார்த்தீங்கன்னா குட்டை வந்து நம்பிருன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு தான் இருக்குது. அதேமாதிரி மழை நிற்கல, இன்னும் கனமான மழை வந்து நாலா சைட்லேருந்து வந்துக்கிட்டு தான் இருக்குது. பார்க்கலாம், நான் அந்தாண்ட போய் காமிக்கிறேன். மொதல் வந்து இந்த கரை இல்லாத போது என்ன ஆகும்னா, அதிகமான மழை பெய்யும். இந்த குட்டை நம்பி இந்த கரை இல்லாத போது ஓவர் ஃப்ளோ ஆகி திரும்ப அங்கே போய் அப்படியே எங்கெங்கேயோ போய்கிட்டே இருக்கும். மறுபடியும் இந்த கரை போடுறது நமக்கு வந்து ரொம்ப சேஃபு. என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு நான் சொல்கிறேன். எங்களுடைய போர் வந்து பார்த்தீங்கன்னா 800 அடி ஆழம் தான். ஒரு லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஃபுல்லாக ட்ரை ஆயிரும், தண்ணியே வராது. ரொம்ப வீட்டு செலவுக்கு மட்டும் தான் ஆகிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த மாதிரி காய்ச்ச காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி ட்ரை ஆயிரும். ஆனால் இந்த பண்ணைக்குட்டை வெட்டினதுக்கு அப்புறம் என்னால் வந்து கண் கூட வந்து கிரவுண்ட் வாட்டர் லெவல் வந்து ரீசார்ஜ் ஆகி போர்வெல்லையும் வந்து அதிக தண்ணி வரதை வந்து நான் வந்து கண் கூடவே பார்த்துருக்கேன். அதை வந்து ஸோ அதுக்காக தான் வந்து எல்லோரும் பண்ணைக்குட்டை வந்து உங்கள் தோட்டத்தில் வந்து எங்கேருந்து வந்து அதிகமான தண்ணி வருதோ அதுக்கு தகுந்த மாதிரியான இடத்துல வந்து அமைச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா நான் சின்ன பையனாக இருக்கும்போது ஒரு 4-5 வயசு இருக்கும்போது இங்கே வந்து இது மாதிரி குட்டை இருந்தது தான். ஆனால் அந்த குட்டை வந்து ஒரு காலத்துக்கு அப்புறம் மூடிட்டாங்க. திரும்ப வந்து இப்போ தான் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி வெட்டினது. இது வந்து வெட்டினாலும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு இதுவும் இங்கேருந்து வரக்கூடிய தண்ணி அங்கேருந்து கொஞ்சம் வந்துட்டு இருக்கு. அந்த இது வந்து அங்கே நான் போய் காமிக்கிறேன். இந்த மாதிரி பண்ணைக்குட்டை அமைக்கிறது ரொம்ப முக்கியங்க. அதனால தான் நான் வந்து திரும்ப திரும்ப சொல்கிறேன். ஏன்னா இன்னைக்கு இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ காய்ச்சல், எங்களோட போரில் தண்ணி ட்ரை ஆயிடுச்சு, தென்னை மரத்துல தண்ணியே விடலை. ஸோ அந்த அளவுக்கு வந்து ட்ரை ஆயிடுச்சு. இந்த வருஷம் இந்த தேதி இன்னைக்கு மட்டும்தான் வந்து இவ்வளோ மழை பெஞ்சிருக்கு. ரொம்ப சந்தோஷம். ஸோ மழை நீர் வந்து உயிர் நீர் அப்படிங்கிறது வந்து ஒவ்வொரு விவசாயிகளுக்கும் தெரியும் எந்த அளவுக்கு அப்படின்ட்டு. ஏன்னா ஒரு செடி வச்சு காப்பாற்றணுனாலே அதுக்கு வந்து தண்ணி இருந்தால் மட்டும்தான். நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த குட்டையை சுற்றி இந்த கரையில் வந்து பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் மரம் நடுவேன். இந்த மலையை வச்சு எப்படியோ ஒன்று காப்பாற்றினு தான் இங்கெல்லாம் வச்சிருக்கேன். இங்கெல்லாம் வச்சு வந்து யாரையும் செத்து போச்சு. அதான் இங்கே அப்போ இங்கே அங்கே ஒரு முள் இருக்குல்ல, அங்கே வந்து ஒரு பலா செடி வச்சிருக்கேன், பண்ருட்டி பலா நட்டுருக்கேன். பார்க்கலாம் எந்த அளவுக்கு வருது அப்படின்னு. ஏங்க நட்டேன் நான் இந்த மாதிரி குட்டை நம்பும் போது இது வந்து ஓரளவுக்கு வளர்த்தி விட்டுருந்தா தண்ணியே தேவையில்லை. ஸோ அந்த ரீசன்னால நான் வந்து இங்கே வந்து வச்சுருக்கேன். ஏதோ அதுதான் அந்த செடி. முள் போட்டு வச்சிருக்கேன் ஆடு கடிக்கூடாதுன்னு. இது இந்த முள் செடி வந்து ஒரு விளாம்பழம் செடி. இது எல்லாமே ஈசா நர்சரியில் தான் வாங்கிட்டு வந்தேன். இன்னொரு விஷயம், மெயினான விஷயம் என்னென்னா, மழை பெஞ்சு இந்த மாதிரி தண்ணி தேங்கும் போது எல்லா பாம்பும் இதில் தான் வந்து இருக்கு. நான் சில டைமில் நம்மனை ஒட்டி வந்து பார்ப்பேன், இந்த பாம்புகள்லாம் வந்து இதுக்குள்ளே தான் தங்கும். அதான் இன்னொரு இது வந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து வந்துட்டு இருக்கு. மேலேருந்து வரக்கூடிய தண்ணியெல்லாம் நமக்கு இங்கே தான் வரும். மேலே இன்னும் கொஞ்சம் அடைச்சிக்கிச்சு, அதெல்லாம் போய் எடுத்துட்டோம்னா ஃபுல்லாக தண்ணி வந்துடும். அதே மாதிரி இங்கேருந்தும் தண்ணி வரும். இதையும் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வெட்டி விட்டோம்னா தண்ணி இதில் வந்து ஃபுல்லாக போயிடும். இப்போ கொஞ்சம் மழை கம்மி. அதே இந்த வாரத்தில் இந்த வீக்கில் வந்து நல்லா மழை பெஞ்சுது அப்படின்னா நமக்கு வந்து இந்த குட்டை ஃபுல்லாக நம்பிடும். பார்க்கலாம், இன்னும் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு பார்க்கலாம் எந்த அளவுக்கு வந்திருக்கு அப்படின்ட்டு. வருஷத்தில் இந்த குட்டை வந்து ஒரு 3 தடவை நம்பிச்சுன்னா போதும். அடுத்த வருஷத்துக்கு ஒரு சொட்டு மழையே பெய்யலினாலும் கிரவுண்ட் வாட்டர் லெவல் வந்து நல்லாவே இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு இது வந்து மெயினான ஒரு பெரிய குட்டை. இது ஏகப்பட்ட தண்ணி நிற்கக்கூடிய குட்டை. இது நான் காமிக்கிறேன் எங்கெங்கெல்லாம் தண்ணி வரும் பார்த்தீங்களா? அந்த மேல் வயலிருந்து வருதா அந்த தண்ணியெலாம் அந்த நேராக அந்த குட்டைக்கு தான் வரும். அதெல்லாம் கொஞ்சம் இந்த சருவெல்லாம் கொஞ்சம் அடைச்சிருக்கு, அதெல்லாம் எடுத்துகிட்டு இன்னும் நிறைய தண்ணி வரும். நான் போய் பார்க்குறேன் எடுத்து விட முடியுமா அப்படின்ட்டு. நான் வந்து யூடியூப் சேனல் வந்து ஆரம்பித்தப்போ ரெண்டாவது வீடியோவை வந்துட்டு இந்த பண்ணக்கொட்டை வந்து நம்பினதை தான் நான் வந்து வீடியோவை போட்டிருப்பேன். இந்த அளவுக்கு தண்ணி இருக்காது. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா அந்த லெவலுக்கு மேலே வரலும் இருக்கும். அந்த அளவுக்கு தண்ணீர் நம்பி இருந்துச்சு. பார்க்கலாம் இன்றைக்கி வந்து எந்த அளவுக்கு தண்ணி வருது அப்படின்ட்டு. சொன்ன பார்த்தீங்களா, அந்த கரை வந்து, அதாவது நான் நின்று பேசிட்டு இருந்தேன் பார்த்தீங்களா, அந்த கரை இல்லைன்னா அது நம்பி வந்து ஓவர் ஃப்ளோ என்ன ஆகும்னா இந்த இங்கே தான் வந்து தேங்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு தான் தேங்கும். இப்போ 2 அளவு மழைக்கு மேலெல்லாம் பேஞ்சிச்சு அப்படின்னா இங்கெல்லாம் வந்து தேங்காது. அப்படியே கீழே மதம் இருக்குது, அதெல்லாம் காமிக்கிறேன், அதை தாண்டி போயிடும். இப்போ அங்கே அந்த பண்ணக்குட்டை இல்லாத போது மொத்த தண்ணி வேஸ்ட்டாகி எங்கே போகும்னா இங்கே போய் இன்னும் அங்கே போயிடும். இப்போ அங்கே இருக்கிற தண்ணி இப்படி தான் வரும். அந்த கரை இல்லைன்னா இதில் தாங்க வரும். இதில் வந்துட்டு இங்கே தேங்கும். இங்கே வந்து எவ்வளோ தேக்கி வைக்க முடியும் அப்படிங்கிறத நான் காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே வந்துட்டு கம்மியாக தான் தேங்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது அங்கே இப்போ பண்ணக்கொட்டை வெட்டினதுக்கு அப்புறமுமே அங்கே வந்து வர தண்ணி, அங்கேருந்து வர தண்ணி ஸ்டாப் ஆயிடுச்சு. அதுவும் இல்லாமல் இன்னும் இங்கேருந்து இதெல்லாம் மேடான பகுதி, இங்கேருந்து வர தண்ணி பாருங்கள் எவ்வளோ நிற்கிதுன்ட்டு. கிட்டத்தட்ட பாருங்க என்னோட கால் எங்கே இருக்குது, இன்னும் போக போக இங்கேன்னு ஆழம். இப்போ என்னோட செப்பல் தெரிஞ்சதுன்னா அங்கே போக போகிறேன் பாருங்க, எனக்கு முட்டிக்கிட்ட வந்துடும். அந்தளவுக்கு தண்ணி வந்து ஸ்டோர் ஆயிரும். ஐயோ கால் பதிய ஆரம்பிச்சிருச்சு, நான் செப்பல்லாம் எடுத்துக்கிறேன். அவ்வளோதான், ஏற்கனவே இது தேஞ்சு போயிருக்கு. இப்போ பாருங்க, இன்னும் நான் அங்கே போய் காமிக்கிறேன் பாருங்க. இப்போ பாருங்க, மொதல் என்னோட செப்பல் தெரிஞ்ச இப்போ தெரியாதுங்க பாருங்க. கால் இவ்வளோ எடுக்கணும், ஒரு அரடிக்குள்ளே போயிடுச்சா. இன்னும் போக போக நமக்கு ஆழம். இங்கேயும் இன்னும் நமக்கு அந்த பண்ணக்குட்டை இருக்கிறத இருந்துமே மேலேருந்து வரக்கூடிய தண்ணி இவ்வளோ ஸ்டோர் ஆகுது அப்படின்னா அந்த தண்ணி வந்துச்சு இது நம்பி இதுதான் நம்ம போர்வெல். நான் சொன்ன பார்த்தீங்களா, இது வந்து 2018 ஓட்டுனது 800 அடி ஆழம். ரொம்ப காய்ச்ச காலத்துலலாம் வந்து ட்ரை ஆயிரும். ஸோ இந்த மாதிரி தண்ணி இங்கேயே தேங்குறதுனால நமக்கு வந்து ஓரளவுக்கு கை கொடுக்குது. இங்கேயும் இங்கே தேங்குற தண்ணி கீழே போயிருமா, அந்த பண்ணக்கொட்டையில் வந்து வர தண்ணியும் வந்துட்டு கிரவுண்ட் வாட்டர் லெவல் வந்து ரீசார்ஜ் ஆகும்.
ஸோ இங்கே பாருங்கள், கிட்டத்தட்ட என் முட்டிக்கு பக்கமாக வந்துருச்சு தண்ணி. ஸோ இங்கெல்லாம் இன்னும் ஆழம். இங்கே வந்து இவ்வளோ தண்ணி நிற்கிதா? இதுக்கு மேலே வந்து கரை பாருங்க. இப்போயே இந்த கரை நம்பிடுச்சு அப்படின்னா அந்த குட்டை இல்லைன்னா இது வந்து ஓவர்ஃப்ளோ எப்படி ஐயோ, ஆல்ரெடி போயிட்டுருக்கு. நான் வந்து அதை கண்டிப்பாக ஸ்டாப் பண்ணி ஆகணும். ஐயோ, இதை நான் பார்க்க மாட்டுட்டேனே. இருங்க, மம்டி எடுத்து நான் இப்போயே அந்த மதகை வந்து அடைக்கணும். இங்கே பாருங்க, இது என்ன ஆகும்னா இப்போ இந்த மதகு இவ்வளோ இருந்துமே இதில் வந்து ஓவர்ஃப்ளோ ஆகி போயிட்டு இருக்கு பாருங்க. ஓவர்ஃப்ளோ ஆகி பாருங்க, இப்போ வந்து ஓரளவுக்கு தான் ஓவர்ஃப்ளோ ஆகி அங்கே போகும். நம்மளுடைய பழைய கிணறு வந்து அங்கே இருக்குது. அதில் போய் ஓரளவுக்கு அங்கே ஸ்டோரும் இல்லை அப்படின்னா இதில் போய் அங்கே போய் அப்படியே போய் போய் அப்படியே போய்கிட்டே இருக்கும். இங்கே எங்கேயோ போயிட்டு இருக்கும். இப்போ அங்கே பண்ணைக்குட்டை போட்டதுனால இங்கேயே வந்து கொஞ்சம் குழியாக இருக்கிறதுனாலையும் பாருங்கள், இதையுமே தாண்டி வந்துட்டு இருக்கு. இன்னும் கனமழை பெஞ்சிச்சு அப்படின்னா இன்னும் ஓவர்ஃப்ளோ ஆகி போகும். அதுக்கு தான் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, இதுல இந்த ஒரு வாய்க்கால் மாதிரி கொடுத்துருக்கேன். இந்த மரத்துக்கடியே வாய்க்கால் மாதிரி கொடுத்துருக்கேன். அது வந்து நம்மளுடைய கிணத்துல போய் ஸ்டோர் ஆகும். அதையும் போய் காமிக்கிறேன் நான். பார்த்தீங்களா? இப்போ வந்து இங்கேயும் ஒரு மதகுல வந்துட்டு இருக்கா. இது வந்து தண்ணி என்ன ஆகும்னா இதில் இப்போ ஓரளவுக்கு அங்கே போகாது. ஓரளவுக்கு எல்லாமே கரை கட்டி வச்சிருக்கு. இப்போ இதில் போய் மம்டி எடுத்துட்டு வாங்க. மம்டி மம்டி. இப்போ வந்துட்டு ஃபர்ஸ்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கரை இருந்துச்சு. இந்த மரம் வச்சதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் அந்த கரையில அழிஞ்சிருச்சு. அதனால அங்கே வந்து தண்ணி போக முடியல. அதனால கொஞ்சம் அந்தாண்ட போயிட்டு வரேன். இப்போ கண்டிப்பாக ஸ்டாப் பண்ணி ஆகணும் சீக்கிரம். இல்லைன்னா வந்து அது வெளியே போயிடும். என்ன ஆகும்னா இந்த வாய்க்கால் தெரியுது பாருங்க, பழைய வாய்க்கால் இது. இல்லை மரச்செடி வச்சப்போ வச்சது. இதில் போகும். இதில் போய் அப்படியே அந்த குழிக்கு போயிடும். அந்த குழி நான் போய் காமிக்கிறேன் கிட்ட போய். இந்த குழி எனக்கு தெரிஞ்சு 2016 17 வந்துட்டு இந்த குழியே நம்பி தண்ணி தேங்கி கிடந்துச்சு. கருந்தண்ணி தேங்கி கிடந்துச்சு. பாருங்க, உடும்பு போகுது. இதில் இல்லாததே இல்லை இந்த குழியில். உடும்பு 2, கீரி 3, பாம்பு வந்து 4-5 வகை இருக்குது. ஸோ பாருங்க, நான் சொன்ன பார்த்தீங்களா, அங்கே ஓவர்ஃப்ளோ வருது. எங்கே அங்கே ஓவர்ஃப்ளோ வருது. என்ன ஆகும்னா நான் கரெக்டாக அதுக்கு ஒரு வழி வெட்டி வச்சிருந்தேன். இப்போ கொஞ்சம் அழிஞ்சு போச்சு. அங்கே வழியிற தண்ணி இப்படி நேராக வந்து என்ன ஆகும்னா நேராக இந்த குழிக்கு வந்துடும். இந்த குழி வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சு ஒரு 2 தடவை தான் நம்பியிருக்கு. ஃபுல்லாக அப்படியே வழியை நம்பி இது நம்பி ஓவர்ஃப்ளோ ஆகும். இது நம்பி ஓவர்ஃப்ளோ ஆகி அங்கே போய் அப்படி அப்படியே போகுங்க. ஸோ இந்த மாதிரிலாம் நாங்கள் வந்து தண்ணி வந்து ஓரளவுக்கு ஸ்டோர் பண்ணுறதுக்கு என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வயலில் உள்ள ஒரு தண்ணி எங்கேயும் போகாத மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ இது வந்து இன்றைக்கி நம்புறதுக்கான வாய்ப்பு கிடையாது. ஏன்னா அந்தளவுக்கு மழை கிடையாது. எனக்கு தெரிஞ்ச அந்த 2017 என்னமோ வந்து நம்பி கருந்தண்ணி கிடந்து ஃபுல்லாக நம்பி கருகருன்னு கிடந்தது. அந்த தண்ணி ஒசும்பூர்னு சொல்லுவாங்களே, அந்த அளவுக்கு ஒசும்பூரி கிடந்தது. ஸோ இந்த மாதிரி தண்ணி வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா தண்ணி அவ்வளோ கம்மி. ஸோ அதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிரிக்கெட் ப்ராக்டிஸ் பண்ணுற நெட்ஸு பாருங்கள் எவ்வளோ வேலை செய்யுதுலாம். இந்த கரையெல்லாம் வந்து நான் மழையில் நனைஞ்சிக்கிட்டே ஃபுல்லாக வெட்டியிருக்கேன். நான்லாம் முதுகு வலிக்க வலிக்க தண்ணி வேஸ்ட் பண்ணி அங்கே அப்படியே அங்கே ஓடைக்கு போயிடக்கூடாதுன்ட்டு இதெல்லாம் வெட்டி போட்டுக்கிறேன். அதை அடைச்சி விடுங்க, தண்ணி போயிட்டு இருக்குது. பாருங்க, எங்கள் அம்மா வந்து என்ன கத்துறாங்க, வெட்டி போறேன் வேண்டாம் அப்படின்னு என்ன கத்துறாங்க. அந்த மம்டி எடுத்துட்டு வர வேண்டியதானே. பாருங்க, எங்கள் அம்மா வந்து அந்த மதம் வந்து வெட்டி போட்டுருக்கு. மண்ணு உள்ளே வெட்டி போடுங்க, அவத்துக்குலாம் வெட்ட முடியாது. பைப்பில் இது வெட்டி போடாதீங்க. வெட்டிப்பீங்களா என்ன?
பாருங்க, இப்போ அதை போட்டு அடைச்சிட்டோம் அப்படின்னா அங்கேயே ஸ்டோர் ஆகி இந்த போர்வெலுக்கு வந்து அங்கே போயிடும். இப்போ கொஞ்சம் இந்த வழி வந்து கொஞ்சம் அழிஞ்சு போகிறதுனால தண்ணி வந்து அங்கே போய் அப்படி போகுது. இப்போ ஸ்டாப் பண்ணிட்டோம்னா எங்கேயுமே போகாது. இப்போ பாருங்க, வெட்டி போடவும் நின்று போச்சு. முதல் எவ்வளோ தண்ணி வந்தது, இப்போ எவ்வளோ தண்ணி வருது. இந்த போர்வெல் போட்டப்போ நான் வந்து காலேஜ் படிச்சுட்டு இருந்தேன் 2018இல். இந்த போர்வெல் போட்டப்போ தண்ணி எடுத்து விட்டுருந்தோம்னா, அது எடுத்து விட்டுறப்போ முக்கால் மணி நேரம் ஓடுறதே பெரிய விஷயம். அந்த அளவுக்கு தான் தண்ணியே வந்துச்சு. ஆனால் இந்த மாதிரி தண்ணி தேக்கி வச்சதுக்கப்புறம் இவ்வளோ தண்ணி தேங்குதுங்களா, அங்கே பண்ணை விட்டே தேக்கிறோமா, அதுக்கப்புறம் அங்கே குழியில் தண்ணி தேக்கிறனால இப்போ வந்து இந்த மாதிரி தேக்கி வச்ச பிறகு மோட்டர் போட்டு விட்டோம்னா நமக்கு வந்து 5 மணி நேரத்துக்கு மேலே வந்து தண்ணி ஓடுது. ஸோ இந்த மாதிரி தண்ணி தேக்கி வைக்கிறதுன்றது வந்து ரொம்ப முக்கியம். பண்ணைக்குட்டை வெட்டி இல்லை இந்த மாதிரி போர்வெல்லிட்டு வந்து இந்த வயலே வந்து பார்த்திங்கன்னா இப்படி அமைஞ்சுது. இந்த மாதிரி குழியான ஒரு வழிங்கிறதுனால, வயலுங்கிறதுனால தண்ணி வந்து நமக்கு எப்பயுமே தேங்கும். அப்படிங்கிறனால நமக்கு வந்து இப்போ இந்த மாதிரி தண்ணி தேக்கி வச்ச பிறகு ஒரு தண்ணி எடுத்து விட்டோம்னா நமக்கு வந்து கிட்டத்தட்ட 5 மணி நேரத்துக்கு ஓடுது. ஸோ இதுதான் ஒரு சொட்டே வராத இருக்கக்கூடிய போர்வெல்லாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி பண்ணைக்கோட்டை வந்து அமைச்சு இந்த மாதிரி வச்சோம் அப்படின்னா தண்ணி வந்து நமக்கு நல்லா வரும். ஸோ வீடியோ பார்க்குறவங்க யாராவது வந்து போர்வெல்லில் தண்ணி வரலன்னா இந்த மெத்தட் யூஸ் பண்ணுங்கள். எங்கே மேடான பகுதியிலேருந்து வரக்கூடிய தண்ணியெல்லாம் இந்த மாதிரி வந்து ஸ்டோர் பண்ணிங்கன்னா நிறையா தண்ணி வந்து ஸ்டோர் ஆகும். அந்த போர்வெல்லில் நமக்கு வந்து தண்ணி வந்து வரும் மோட்டர் போட்டால். இப்போ வந்து இப்படி வெட்டி போட்டதுனால நமக்கு வந்து இப்போ இனிமேல் தண்ணி வந்து போகாது. தண்ணி போனாலுமே கரெக்டான வழி தான் அந்த குழிக்கு போயிடும். இப்போ வந்து அந்த குழிக்கு போக தேவையில்லை, இங்கேயே நிறுத்திக்கலாம். ஏன்னா போர்வெல் இங்கே தான் இருக்குது. அதனால் இங்கேயும் கீழே வந்து கிரவுண்ட் வாட்டர் லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அதேமாதிரி இந்த வழியில் அதிகம் தண்ணி நிற்கிறனால தான் பிளான் பண்ணி தென்னை மரம் வச்சுருக்குது இதில். ஸோ இத்துடன் இந்த விளாக் வந்து நான் முடிச்சுக்கிறேன். இது கூமாம்பட்டி இல்லைங்க, இது வந்து திருவாண்டிப்பட்டி. எங்களுடைய பண்ணைக்குட்டையில் வந்து தண்ணி வந்து அதிகமாக ஓடிட்டு இருக்கு. இந்த தண்ணி எங்கேருந்து வருது அப்படின்னா மேல்காட்டிலேருந்து வருது. அதையும் நான் போய் காமிக்கிறேன். ஒரு நாள் இந்த பண்ணைக்குட்டை வெட்டினப்போ இந்த பாறை இருக்குல்ல, இங்கே ஒரு பாறை, இது வந்து இன்னும் மேடாக இருந்துச்சு. நானும் கேசவனும் சேர்ந்து இந்த சுற்றி கம்பியில் எடுத்து வந்து தட்டி தட்டி உடச்சோம். உடச்சி பேக்க முடியலன்னு சொல்லிட்டு தான் இந்த கரையை கட்டணும். அதுக்கப்புறம் தான் தண்ணி வந்து வந்துட்டு இருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த மேல்காட்டிலேருந்து வருங்க நமக்கு. அவ்வளோதான், மழை கம்ப்ளீட்டாக நின்றுச்சு. நைட்டுக்கு இது வந்துச்சு அப்படின்னா பார்க்கலாம் நம்புது அப்படின்ட்டு. அவ்வளோதாங்க, இதுக்கு மேலே நம்புறதுக்கு சான்ஸ் இல்லை. எல்லா பக்கமும் வந்து தண்ணி வரது நின்றுச்சு. அதனால் இன்னும் ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்படியே கொஞ்சம் அப்படியே ஸ்லோவாக ஊற்றும், அவ்வளோதான். ரொம்பலாம் கனமாலாம் வராது. வந்து பாருங்கள், அந்த ஃப்ளோவாக இப்போ வாட்டர் ஃப்ளோ போகிறத வந்து இப்போ ஸ்டாப் பண்ணியாச்சு. இதுக்கு மேலேயும் நம்புச்சுன்னா மட்டும் தான் நான் வந்து இதை எடுத்து விடும்போது அந்த குழிக்கு வந்து போகிற மாதிரி வாய்க்கால் விட்டு இப்போதைக்கு தேவையில்லை. ஸோ நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி 2022லேருந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மழையினுடைய அளவு வந்து நோட் பண்ணிட்டு வந்துட்டுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. இந்த வருஷம் வந்து 3 அளவு மழை கூட இந்த 7 மாதம் கம்ப்ளீட்டாக 7 மாதத்தில் வந்து நமக்கு தண்ணியை வந்து இல்லை, அதாவது மழை பெய்யல, பெரிய அளவு மழை இல்லைங்கிறனால இந்த போர்வெல் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக ட்ரை ஆயிடுச்சு. ஏரியிலையும் சுத்தமாக தண்ணி இல்லை, எல்லா கிணத்துலையுமே தண்ணி இல்லை. அப்படிங்கிறப்போ இது ரொம்ப ட்ரை ஆயிடுச்சு. நான் வந்து கிட்டத்தட்ட 3 மாதமாக இந்த மரங்களுக்கு எதுக்குமே, தென்னை மரத்துக்கு எதுக்குமே வந்து தண்ணி விட கிடையாது. ஏன்னா அந்தளவுக்கு ட்ரை. முக்கால் மணி நேரம் தான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி பழையபடிக்கு மறுபடியும் முக்கால் மணி நேரம் குறு குறு குறுன்னு கொஞ்சமாக தான் ஊற்ற ஆரம்பிச்சிருச்சு.
ஸோ அப்படிங்கிறப்ப நான் வந்து இந்த மாதிரி மரங்களுக்கு எதுக்கு தென்னை மரத்தை கூட தண்ணி விடுறத கூட நான் வந்து ஸ்டாப் பண்ணிட்டேன். திரும்ப இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிருக்கு. இனிமேல் வந்து கொஞ்சம் பிரச்சனை இருக்காது. இந்த மாதிரி கண்டினியூஸாக மந்த்லி ஒரு 3 டைம்ஸ் பெஞ்சிருச்சுன்னா வந்து பிரச்சனை இருக்காது. நம்ம வந்து எல்லா மரங்களையும் தண்ணி பாய்க்கலாம். இங்கே ஏரிக்கு தண்ணி வரும், கிணத்துக்கும் தண்ணி வரும். இந்த மாதிரி வந்து எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்க்கலாம் இந்த வருஷம் இதுக்கு மேலேயாச்சும் மழை பெய்யுது அப்படின்ட்டு. ஏன்னா எல்லா நம்ம ஏரியான்னு இல்லை, எல்லா ஏரியாவுமே பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து 2025இல் இந்த கம்ப்ளீட்டாக 7 மாதத்துல வந்து மழைங்கிறதே வந்து இல்லை. ஸோ இந்த வீடியோவில் வந்து நீங்கள் பார்த்து கடைசியிலும் பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளுடைய ஃபஸ்ட்டு வீடியோ போட்ட வீடியோ இருக்கும் பாருங்க. நம்மளுடைய தோட்டத்தில் வந்து என்னென்ன பண்ணோம், என்னென்ன ஆரம்பித்தோம் அப்படிங்கிறது எல்லாமே இருக்கும். அப்போல்லாம் இந்த மரம் இந்த மாதிரிலாம் இல்லை. இந்த மரம் வந்து பார்த்தீங்கன்னா குட்டி மரம் வச்சு ஒரு 2-3 மாதம் ஆன மரம். ஃபஸ்ட்டு வீடியோ நம்ம யூடியூப்பில் ஆரம்பிக்கும் ஃபஸ்ட் வீடியோ போட்டப்போ இதெல்லாம் இருக்கும். அதுக்கப்புறம் இந்த செம்மரமும் வந்து பார்த்திங்கன்னா சின்ன செடி, இவ்வளோ பெருசு சின்ன செடி, ஒரு 1 ஃபீட் ஹைட் இருக்கக்கூடிய செடியாக இருந்துச்சு. இப்போது அந்த ஒரு நான் சொன்ன பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3000 செடிக்கு மேலே வச்சேன். ஒரு 50 மரம் தான் இருக்குது. ஏன்னா நம்ம மண்ணுக்கு செட் ஆகலை, ஓரளவுக்கு தான் இருக்குது இந்த செம்மரம் பார்த்தீங்கன்னாலே தெரியும். ஸோ அதுக்கப்புறம் வந்து இதெல்லாம் வந்து கிழுவேலி இருந்துச்சு. இந்த கிழுவேலி வெட்டி என்ன பண்ணிட்டேன்னா அங்கே கிழக்கு அப்படியே ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக போட்டேன். கிழுவேலி வந்து நீங்கள் காசுக்கு வாங்குறீங்கன்னு சொல்லி இது பண்ண வேண்டாம். ஒன்ஸ் நீங்கள் வந்து ஒரு 10,000 கொடுத்து ஒரு 4-5 டிராக்டரி வாங்கிட்டீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நான் இது மட்டும் தான் போட்டிருந்தேன். அந்த கடைசியில் இந்த வடக்கு பக்கம் போட்டு மேற்க போட்டு இப்படி கிழக்கு கொஞ்சம் போட்டிருந்தேன். இதே கம்ப்ளீட்டாக வெட்டி இப்போ கிழக்கு ஃபுல்லாக போட்டேன். இந்த கிளிவேலி நட்டது வந்து 2-3 வீடியோ போட்டிருக்கேன், அதையும் நீங்கள் பாருங்கள். ஸோ அவ்வளோதாங்க.